தெரியாம அவளோட ஷூவை
அந்த செய்வன.
இருங்க, அவளோட ஷூவை நான் மிதிச்சிட்டேன். மிதிச்சிட்டோடனே அவ சொல்றா,
அது என்ன சிமெண்ட் மிதிச்சுட்டு வந்து என் ஷூவை மிதிச்சுட்டான்.
அதுவும் தெரியும்.
Welcome back to JegaVaishu channel. இன்றைக்கி நம்ம வீடியோஸில் பார்த்தீங்கன்னா போன வீடியோ தொடர்ந்து இப்போ அடுத்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மறுநாள் காலையிலேருந்து. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நான் அந்த பக்கம் ஃபுல்லா நான் இருக்கேன். ஓடிடணும்.
எதுக்குடி இப்போ நாய் உனக்கு இவ்வளோ காண்டா இருக்கிற நீங்கள்?
எனக்கு என்ன தெரியல, அது மாதிரி ஃபர்ஸ்ட் பாசமா இருக்கு, காண்டா இருக்கு.
வைஷுவா, ஏப்பா நீங்கள் ஸ்கூலுக்கு போகல?
என் அம்மா ஸ்கூலுக்கு போய் விடல,
மூஞ்சி ஒடிச்சு விட்டுருவான்.
உடம்பு சரியில்லை.
யாருக்கு? இன்னைக்கு ஒரு ஸ்கூலுக்கு போக வேண்டிய வேலை இருக்குதுங்க, அது ஸ்கூலுக்கு போகணும்.
சீம் டபாக் டம் டம்.
ஸ்ரீ, நீங்கள் ஏன் ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கீங்க?
எனக்கு இன்னும் அட்மிட்
இன்னைக்கு தான் கேட்கவே போகிறோம். இன்னைக்கு தான் ஸ்கூலுக்கு போய் கேட்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து இப்போ தான் வாசல்லாம் தொளிச்சிட்ருக்காங்க.
எத்தனை மணிக்கு? எல்லாரும் 6 மணிக்கு வாசல் இருப்பாங்க. நாங்க மட்டும் 12.
நாங்கள் எப்பயுமே அப்படி தான், நாங்கள் வித்தியாசமாக தான் இருப்போம். இன்னும் இந்த ரோடு போடவே இல்லைங்க. இங்கே பாருங்களேன், நம்ம வண்டி டயர் இன்னும் திரும்ப பஞ்சர் ஆகிடுமோ ஒரு பக்கம் பயமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னும் ரோடு போடல. ஸோ இது நம்ம வீடுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என் வீடு, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அமைதியாக இருக்கும், எந்த டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. பக்கத்துலேயே ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சேஃபாக ஒரு ஃபீல் பண்ணுவேன் இந்த வீட்டில். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த வீடு. ஸ்ரீ, உனக்கு பிடிச்சிருக்கா வீடு? நம்ம வீடு பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்குல்ல? ஆமாம். நம்ம வீட்டு மாடிப்படி.
ட்ரை பண்ணலாம் தலையில
அவன் மேலே வந்துருச்சா? ஸ்ரீ இன்னொரு டைம் பண்ணு ஸ்ரீ, பார்க்கணும். ஸ்ரீ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாச தொளிக்கிறா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா தலையிலே தண்ணி ஊற்றிக்கிட்டா. போடுப்பா.
இவங்க இருக்கிறது வந்துட்டு அப்பார்ட்மெண்ட், அதனால வந்துட்டு அவங்க வாசல்லாம் இவங்க தொளிச்சு பழகுனது கிடையாது.
ஷோ
இன்னைக்கு வந்துட்டு என்ன மாதிரி நான் எப்படி ட்ரை பண்ணேன் அந்த மாதிரி என்ன மாதிரி ட்ரை பண்ணா வேற தலையிலே ஊத்திக்கிட்டா.
குப்பைகள் அதுவும் சேர்த்து தான், இது எல்லாமே குப்பைகள். பார்த்தீங்கன்னா காலை எழுந்திரிச்சதுமே ஸ்ரீ வந்து வீடெல்லாமே கூட்டி விட்டுருச்சு. எவ்வளோ நீட்டாக கூட்டி விட்டுருக்கு பார்த்தீங்களா? ஐயோ சாப்பாடு என்னாச்சு? அச்சோ சாப்பாடு ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இன்னொரு வேலை காலையில் பண்ணி விட்டுட்டேன். இது இப்போ வேஸ்ட்டாக போச்சு. இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற பேரில் பார்த்தீங்கன்னா இதை வந்து கருக விட்டுட்டேன்.
இன்னும் சமைக்கல. ஏப்பா உள்ள வாப்பா. ஏப்பா பெட்டெல்லாம் நீட் பண்ணிட்டாங்க, ரொம்ப நீட்டாக பண்ணிட்டாங்க. இது நம்மளுடைய கேமரா திங்ஸ். ரொம்ப ரொம்ப நீட்டாக பண்ணிட்டாளுங்க ரெண்டு பேரும். நம்ம ஒரு நாள் இந்த பீரோ ஃபுல்லும் நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. ஏன்னா நிறையா
அம்மா இதெல்லாம் ஹோம் டூர் ஆயிடுமா? வேணாம் வேணாம், ஹோம் டூர் தனியாக போடணும்.
நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் மடிக்கல, இங்கேயும் துணி இருக்கா, இது ஃபுல்லுமே துணி இருக்கா. பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாருங்க, வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் துணி இருக்கா.
அம்மா தண்ணி பத்தல.
ஏப்பா இங்கே துணி தண்ணி நொட்டி பிடிச்சிக்கோங்க. வயசு போ, பாப்பா கூட போ. வயசா வா வா வா. நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி போய் பிடி தங்க அக்கா வருவா. நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி பைப் இருக்குது. ஸோ அதை பிடிச்சிட்டு வந்து நம்ம வாசல் கழுவிக்கிறது நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது, நல்லா இருக்கும். நம்ம வீடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உங்கள் வீட்டில் எப்படி ரொம்ப எப்படி இருக்கும்? போ தங்க, பாப்பா கூட போ. ஏப்பா
I'm good girl.
போ, தண்ணி பிடிச்சிட்டு வந்து கொண்டு வந்து இது பண்ணுங்க. வயசு நீ உள்ள பாரு, பார்த்தாடி உள்ள வா. கரண்ட் போயிட்டு, கரண்ட் போயிடுச்சு.
கரண்ட் போயிடுச்சு.
கரண்ட் போனாலும் நான் படிக்கிறேன்.
நாங்கள் நினச்சோம் கரண்ட் போகுன்றது எங்களுக்கு தெரியும். எங்களோட எல்சி லைட்ல தான் இப்போதைக்கு நாங்கள் சார்ஜ் போட்டு வச்சு அந்த லைட்ல தான் உட்காந்துருக்கோம்.
சார்ஜர் இருக்கு அதுல.
இப்போ பார்த்தீங்கன்னா மணி போ.
நான் போய் விளக்கு போட்டு வந்துட்டேன்.
எத்தனை அடி விளக்கு போடுறது?
இப்போ அங்கே வெளிச்சமா இருக்கும்ல தங்க, எண்ணெய் ஊற்றிக்கோ. எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு போட்டு ஒன்று தங்க, ஒன்று மட்டும் போடுறப்பட்டு.
வேணாம் வேணாமா,
பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாணி பண்ண போகிறோம். இப்போ வந்து டான்ஸ் கிளாஸ் போயிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு 1 வீக் வந்து கிளாஸ் கிடையாது. ஷூவெல்லாம் போட்டு மேக்கப்லாம் பண்ணி குழந்தை
மேக்கப்லாம் நான் பண்ணவே இல்லை, பொட்டு வச்சேன் அவ்வளோதான்.
உன் டோன் வந்து அங்கே ஆன் பண்ணும்போது மட்டும் உன் டோன் எகிருது.
நான் நார்மலாக பேசுகிறேன்.
அதுதான் தெரியல. நீ கேமரா ஆன் பண்ண உடனே உன் டோன் மாறுது. ப்ளீஸ் கொஞ்சம் எங்கள் பாப்பாவோடைய வந்துட்டு நீங்கள் பேசுனீங்கன்னா தெரியும். அது எப்பவுமே அப்படிதான் ஜாலியாக தான் பேசும். போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாப்பா வந்து ஏதோ சொல்லி திட்டி திட்டி போட்டிருந்தீங்க. அவங்க ஏன் அவ்வளோ கோவமாக இருந்தாங்கன்றதுக்கான ரீசன் இருக்கு. அவளுக்கு அந்த வாட்டர் பாட்டில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து, நீ சொல்லு, ரொம்ப ரொம்ப பிடிச்சதுனால நான் அதை கலாய்ச்சிட்டேன்னு சொல்லிட்டு தான் அவங்க கோவமா இருந்தாங்க. ஆல்ரெடி அவங்க திட்டு வாங்கிட்டு வர உட்காந்துருந்தா. அதுதான், வேற நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. தனியாகவே வளர்ந்துருச்சு அது. பாப்பா வந்து சின்ன வயசுலேருந்து தனியாகவே வளர்ந்துருச்சு. சடனாக வந்து சில விஷயங்கள் வந்து டக்குன்னு அக்செப்ட் பண்ண முடியல. அப்போ ஆனால் ஸ்ரீ அப்படி நல்லா மெச்சூர்டான பொண்ணு. இவளோட ஒரு வயசு கம்மி தான் இருந்தாலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட கொண்டு போயிடுவா. ஸோ நீங்கள் யாரும் தேவையில்லாமலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஓகே thank you, okay. ஏன்னா எல்லா குழந்தையும் நம்ம குழந்தைங்க தானே, நம்ம சொல்லி கொடுத்தது தானே வளர்த்துறோம். நம்ம பார்த்துக்க, அதில் வந்து நான் பார்த்துக்கிறேன், என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எனக்கு பிரியாணி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ மணி வந்து கரெக்டாக
பிரியாணியா பண்ணுற?
எஸ் பிரியாணி
குழம்பு தானே வைக்கிறேன்.
ஆஹா, குழம்பு பிரியாணி ரைஸ் ஊற வச்சிட்டேன். பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சிட்டேன்.
இல்லை, அன்னைக்கு சண்டே பண்ணீங்க.
சக்சஸ்ஃபுல்லி.
ஆமாம், பார்த்தீங்கன்னா
The soil angle is measured in
அடுத்து பார்த்துவோம். இப்போ டான்ஸ் கிளாஸ் போயிருந்தாங்க, ஆனால் கிளாஸ் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஒரு 1 வீக் கிளாஸ் இல்லை. என் வயசும் 1 வீக் கிளாஸ் கிடையாது. அங்கே பார்த்து வா.
Steradian,
ஸ்ரீக்கு ஒரு வேலை கொடுத்துட்டேன். ஸ்ரீக்கு வந்து புதினாலாம் ஆஞ்சு போடுற வேலை. வைஷு படிக்க உட்காந்துருக்கு.
STERADIAN, steradian,
இப்போ எல்லாம் இந்த காயெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ. காயெல்லாம் இப்போ வாங்கிட்டு வந்து எடுத்து வச்சுருக்கோம்.
steradian.
இப்போ ஒவ்வொன்றா ஸ்ரீ வந்து புதினாலாம் ஆஞ்சு கொடுத்துரும்.
The coldness or hotness of a
okay.
செம மழை பெய்யுது.
substance is explained by the temperature.
செம்ம மழை இங்கே. இங்கே இங்கே உங்க நல்ல வேளை வீட்டுக்கு வந்துட்டோம். என்னடா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த
கொஞ்சம் லேட்டா இருந்தாலும் சொல்லி முடிஞ்சிருக்கும்.
சோலி முடிஞ்சிருக்கும். கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் நனைஞ்சிட்டு தான் வந்திருப்போம்.
நல்ல ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸு.
அடுத்த வாரம் டான்ஸ் கிளாஸ் சொல்றேன்.
ஆ
இதே ட்ரெஸ் இதே பேண்ட் புத்தம் புதுசாக துவைச்சு ஷூவெல்லாம் சாக்ஸு போட்டு போவேன்
ஆ ஆ
ஏங்க ஏங்க
கண்டிப்பா. என்ன
நம்ம
ஷூவே வேற அழுக்காக்கிட்டாங்க ஏத்தங்க.
நான் தெரியாம அவளோட ஷூவை வேற,
அதுக்கு செய்வனே.
இருங்க, அவளோட ஷூவை நான் மிதிச்சிட்டேன். மிதிச்சிட்டோடனே அவ சொல்றா,
அது என்ன சிமெண்ட்டை மிதிச்சுட்டு வந்து என் ஷூவை மிதிச்சுட்டான்.
அதுவும் நான் தெரியாம, சத்தியமா தெரியாம தான் மிதிச்சேன். இவ வந்துட்டு வேணும்னா என் ஷூவை வந்து மிதிச்சிட்டான்.
அவளோடது லெதருங்க, தொடச்சாலும் போயிடும். என்னோடது காட்டன் மாதிரி இருக்கும்.
காட்டுடாடி, அது காட்டுனாடி, அது காட்டுனா நான் கேட்கணும்.
சாரி, அது காட்டன் இல்லை, துணி மாதிரி ஏதோ இருக்கும்.
அதான் இருக்கும். இவன் The coldness or hotness of a substance is explained by temperature.
இப்பதான் வாய்ஸ் வருது.
TEMPERATURE, temperature.
வேறப்பட்டு காலையில
ஒன்றும் இல்லை.
The soil angle is
ah
காலையில
இன்னைக்கு போய் ஸ்கூல்ல போய் இன்னைக்கு போய் பேசணும்னு இருந்தோம்.
measured in dash substance.
இன்னைக்கு போய் இன்னைக்கு ரெண்டு நேற்று நைட்டு அடிச்ச கூத்துல, நேற்று நைட் ஒரு கூத்து நடந்துச்சு. அதனால காலையில பார்த்தீங்கன்னா
அதான் அதுக்கு தான் சண்டை போட்டேன். எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
காலையில வந்து ரெண்டு பேர்த்துக்கும் அட்வைஸ் மேல அட்வைஸ். அப்புறம்
காலைல எந்திரிச்சோடனே அவ எந்திரிச்சோடனே அட்வைஸ் பண்ண புரிஞ்சாங்க. நான் தலை சீவும் போது கரெக்டாக அட்வைஸ்
தங்க அது அட்வைஸ் மாதிரி தாங்க இருந்தது. நல்லதுதான் அம்மா சொன்னேன். ஆமா. அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து வைஷு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல.
அது இப்பயும் சொல்லலாமா?
இப்போ பாப்பாவுக்கு இன்னைக்கு போய் ஸ்கூல் போய் கேட்க போகணுன்ட்டு இருந்தேன். பாப்பாவுக்கும் போகல.
ஏன்னா நான் தூங்கிட்டேன்னு சொல்லுவாங்க.
ஒரு நிமிஷத்துல கொசுவை பார்த்து எலி ஓடுதுன்னு நினச்சிக்கிட்டேன்.
அப்புறம் வந்து காலையில எல்லாம் சமாதானம் ஆயிட்டு ஸ்ரீ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இல்லை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் டிவி பார்த்துட்டு இருந்தோமாடா.
நான் குட் கேர்ள், நான் சாப்பிட்டேன், தூங்கினேன்.
டிவி பார்த்துட்டு இருந்தேன். வயசு தூங்கிடுச்சு. இவ டிவி பார்த்துட்டு இருந்தா பாப்பா. அப்புறம் இப்போ எல்லாம் கிளம்பி ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு எல்லாரும் கிளாஸ் கிளம்புனாங்க.
கொசு கடிக்குதுமா.
ஆனால் பார்த்தா
Dash is used to
case வீட்டில்.
கிளாஸ் இப்போ 1 வீக் கிளாஸ் கிடையாது. வரும்போது சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி பண்ண போகிறோம். சரி வெயிட் பண்ணுங்க, பிரியாணி பண்ணிடலாம். தங்க, உனக்கு அக்கா கிட்ட பிடிச்ச விஷயம் ஏதாவது ஒன்று சொல்லு. மெஷு மெஷர்.
மிஷு மிஷரா மிஷரா.
ம் எதை தங்க உனக்கு பிடிக்கும்? மெஷர்.
அப்ப இது மெஷர் தானே? இது மெஷர்.
ஈடி இருக்கா?
ஆமா, ஈடி இருக்கு, நான் பார்த்து.
சொல்லு தங்கா. ஒண்ணுமே இல்லையா?
இரு இரு.
யோசிக்கிறான். உனக்கு என்ன பிடிக்கும் ஸ்ரீ கிட்ட சொல்லாங்க.
நான் வந்துட்டு எப்படி சொல்றேன்னா, நான் ஒரு ஈகோ பிடிச்ச ஆளு. ஆனால் அவ அப்படி இல்லை, அப்படி இல்லை. நானே கோவமா இருந்தாலும் வந்துட்டு சமாதானப்படுத்துவேன். அது எனக்கு அவகிட்ட ரொம்ப பிடிக்கும். ஆனால் அம்மா அப்படி கிடையாது. சண்டை போட்டேன்னா பெருசாக்கிட்டு தான் போவாங்க அந்த மாதிரி. ஆனால் ஸ்ரீ அப்படி கிடையாது. ஒரு 5 நிமிஷம் பேசாமல் இருப்பாள். அது கூட இல்லை, அவளே வந்து நான் போய் பேசினா கூட பேசிடுவா. நான் பேச மாட்டேன், அவளே வந்துட்டு பேசுவாள்.
உனக்கு
அவ என் மேலே தப்பு இருக்கும், ஆனாலும் அவளே வந்து பேசுவாள்.
வயசுக்கு எவ்வளோ பெரிய பெருந்தன்மையான மனசு பார்த்தீங்களா?
ஆமாம், என் மேலே தப்பு.
அதுதான் எங்கள் வயசு. எங்கள் வயசோட குணம்லாம் யாருக்கும் வராது. நான் ஒரு ஈகோன்றது அவங்களே ஒத்துப்பாங்க.
ஆமாம், நான் ஈகோ பிடிச்ச ஆளு தான்.
இவகிட்ட பிடிச்சதே இவ வந்து இவளே அந்த விஷயத்த ஒத்துக்கிறா. அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடி பாவி, அதான் கிடையாது, நீ சொல்லாது.
அதுதான் அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
இதை போய் கழுவிட்டு வா.
படிக்கிற பிள்ளைய வேலை வாங்கலாமா? எப்படி நான் வந்துட்டு ஐடிக்கு படிக்கிறது?
போடி. கரண்ட் போனதுக்கப்புறம் படிக்க வந்துட்டாங்களாமா.
ஏய், நான் கரண்ட் இருக்கும் முதல்ல உட்காந்தேன்.
கரண்ட் இருக்கும்போது படிக்க காணும். வேலை வேலை சொல்லிட்டு வந்து, சாரி, இப்போதான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் உட்காந்து அவளை இவளுக்கு ரெண்டு பேர்த்தையும் தான் உட்காந்து புதினா ஆஞ்சி போட சொன்னதுக்கு உடனே புக் எடுத்து உட்காந்துருக்கா.
உட்காந்தேன்.
வீட்டில் எப்படியா ஒன்று ஏதாவது ஒன்று இப்படி தான் இருக்கும். உங்கள் வீட்டில் எப்படி இருக்கு? கரெக்டா? ஓபி அடிக்கிறது ஒன்றா நம்பர்னு சொல்லலாம்.
Measure the electric current ammeter AMMETER
okay, பிரியாணிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
அதுக்குள்ள ரெடி பண்ணிட்டேன்.
ரெடி பண்ணிட்டேன், அவ்வளோதான். இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு
ammeter.
தேங்காய் துருவல.
தேங்காய்லாம் வேணாம்டா தங்க, அது கட் பண்ணிக்கோ, cut பண்ணிக்கோ.
One mole of substance contain dash on auto.
Vaishu கட் பண்ணு, கட் பண்ணு, பாப்போம், கட் பண்ணு.
Ice அப்படியே கட் பண்ணுறேன்
ஏண்டி, என்கிட்ட உனக்கு ஒன்றுமே பிடிக்காதாடி?
சத்தமா.
என்கிட்ட உனக்கு எதுவுமே பிடிக்காதா ஸ்ரீ?
அதுதான் நீ ஏதாவது தப்பு செஞ்சிட்டீன்னா
அதெல்லாம் கிடையாது, வேற ஏதாவது சொல்லு. சரி, நான் வந்துட்டு உன்கிட்ட இன்னொரு விஷயம் கூட சொல்லுவேன். சொல்ல சொன்னா சொல்வேன். இப்போ நீ ஒரு விஷயம் சொல்ற, இன்னொரு விஷயம் சொல்லு. சொல்லு, பேசு, வெண்ணமோட பேசு.
எப்படி வந்து சிக்கிட்டேன் பாருங்க, எப்படி வந்து சிக்கிட்டு பாருங்க.
அது ஒரு பாயிண்ட் அடிக்கிறதுதான். என் கூட ஜாலியாக பேச எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் உன்னை பார்த்துக்கிறதுல கேரிங்கா அதெல்லாம் சொல்ல மாட்டீங்கல்ல.
அம்மா கிட்ட ரெண்டு மூணு திட்டு வாங்கினதுக்கு அப்புறம் நல்லா கேரிங்காக பார்த்துக்கிட்டா. ஸோ வந்து எனக்கு அதை பிடிக்கும்.
ஏய் அம்மா இவளை பாரு மேலே வந்த அன்னைக்கெல்லாம் இவளை கேரிங்கா பார்த்துக்கலையாம்மா? எப்பயுமே நான் இவளை எப்பயுமே நான் இவளை கேரிங்காக தானேம்மா பார்த்துருக்கேன்.
அப்பப்ப
அப்பப்ப
ஏய் மழைன்னு கூட பார்க்க மாட்டேன், எந்திரிச்சு இந்த வீட்டை விட்டு போற சொல்லிட்டு போயிட்டே இருப்பேனா.
எங்க எங்க போற?
எங்க போகிறது அது தெரியாம தான் முழிச்சிட்டு இருக்கேன்.
பார்த்தீங்கன்னா இப்போ பிரியாணிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கரண்ட் இன்னும் வரல, செம மழை வெளியே. நாங்கள் பேசுகிற வாய்ஸ் கேட்குதான்னு தெரியல. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பெல்லாம் போட்டுட்டு சோம்பு போடுறோம்.
BRRORS
ரொம்ப பெருமையாக இருக்கு.
பெருமையாக
ஒழுங்கா எல்லாத்தையும் படிச்சுட்டு வரோம்.
நான் கேள்.
ஃபஸ்ட்டுன்னு கேட்பாங்க. அந்த ப்ரொனன்சியேஷன்
நம்ம பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு எல்லாமே ரெடி பண்ணி ஃபைனலாக முடிஞ்சு.
சரி.
இன்னும் கரண்ட்டு வரல வீட்டில். பாப்பா ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒருத்தி ஒர்க் பண்ணிகிட்ருக்கா, ஒருத்தி படிச்சிட்ருக்கா.
பாஸ்கர்ஸ் லா.
இன்னும் கரண்ட்டு வரல.
பார்சலா இல்ல, பாஸ்கர்ஸ்.
பாஸ்கல்ஸ்லா
விளக்கு மட்டும் போட்டு வச்சுருக்காளுங்க. இன்னும் கரண்ட்டு வரல. கதவு தாப்பால் போடாமல் வந்திருக்காளுங்கம்மா. ஐயோ பார்த்தீங்களா? ஷோ, இதுதான் ஒன்று பண்ணுவோம் ஒன்று பண்ணுறது கிடையாது. கதவு கேட் திறந்தே கிடக்கு, நல்லா ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு.
அப்ப வந்துட்டு
லிக்விட் காலமா
ஏய் அது
அது, சாரி, அது போலன்.
இன்க்ரீஸ்டு.
பண்ணு தங்க. கரண்ட்டு வந்துருச்சுங்க. கரண்ட்டு வந்ததுக்கப்புறம் லைட் ஆஃப் பண்ணியாச்சு. சரி பண்ணிட்டு நானும் பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிச்சிட்டேன். இதுனா இப்போ விசில் வந்துச்சுன்னா முடிஞ்சுச்சு. இப்போ பாத்திரம் கழுவிட்டுருக்கேன். பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுச்சு. இன்னும் வைஷு மட்டும் தான் படித்து முடிக்கணும். விசிலும் வரப்போகிறது. விளக்கு குளிர வைக்கிறாங்க வைஷு ஸ்ரீ. வரப்போது பாருங்க. ஓடி ரொம்ப மாடு. பார்த்தீங்கன்னா சமையல் வேலையும் முடிஞ்சிருச்சு, கரண்ட்டும் வந்துருச்சு. ஸ்ரீ பார்த்தீங்கன்னா இன்னும் புதினாலும் நிறைய இல்லை ஆல்ரெடி நான் பண்ணினது எல்லாமே எடுத்து நான் குழம்புக்கு, அதாவது பிரியாணிக்கு போட்டேன்.
இன்னும் உரிச்சு முடிச்ச பாடு இல்ல. பிரியாணிக்கு புதினாவா?
ஆமாங்க போடுவாங்கடா.
புதுசா இருக்கு.
கொத்தமல்லி புதினா எல்லாமே போடுவாங்க. கரண்ட்டும் வந்து விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு ஓடிடுவோம் தூங்குறதுக்கு. ஏடா, என்னதான் குளிர் அடிச்சாலும் ஏசி ஓடும்.
ம். ஆமா, ஏசி போட்டாலும் குளிருது, ஆஃப் பண்ணாலும் வேர்க்குது.
ஆமா,
என்ன பண்றதுனே தெரில. நைட்டு ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி செஞ்சுட்டு இருந்தோம்.
என்ன பண்றது? ஆமா,
அதுவும் நைட்டு ஒரு ஹைலைட் என்னன்னா, ஃபேன் போட்டுட்டு இருந்தோம். அம்மா ஏசி போடுமா வேர்க்குதுன்னு. அது ஏசி சும்மா சும்மா அமுத்திருப்பாங்க போல. ஏசி போட்ட குளிருதுன்னு சொல்லிட்டு ஏசி ஆன் ஆக பெட்ஷீட்டை போத்தி தூங்குறாங்க.
நான் வேற பொத்தி படுத்திருக்கேன். ஆமா,
அதை நினச்சிட்டு எனக்கு நைட்லாம் ஒரே சிரிப்புமா.
சிரிப்பா?
நான் மட்டும்தான் செய்யணும்.
நீ மட்டும் தான் செய்வியா?
ஆமா,
ஸ்திரீக்கு பாத்தீங்கன்னா ஸ்திரீ மட்டும்தான் உரிச்சு போடுவாளாம்,
நான் வந்து அப்புறம் பெருமையாக காமிச்சுப்பேன்.
பெருமையா காட்டுவாங்க.
நான் என்னால தான் இது ஃபுல்லாச்சு. மொத்தம் மொத்தம் மொத்தமாக.
வயசையும் சேர்ந்து உட்காந்து பண்ண சொன்னேன். அவ வந்துட்டு அவளையும் துரத்தி விட்டா. போடி நான் தான் பண்ணுவேன்ட்டு உட்காந்துருக்கா. எவ்வளோ நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, அறிவு பிள்ளை.
அவளுக்கு அது ஆசை.
லவ் you பட்ட.
என்ன கேட்டா தெரியுமா?
லவ் யூமா, லவ் you டூமா, love you trillion பில்லியன்மா.
அம்மா, I hate you ma, I love you. I hate you ma, I hate you too ma, I hate it billion.
ஏன் அப்படி சொல்ற கண்ணா?
தெரிலம்மா.
அவளுக்கு ஆப்போசிட் தானே.
என்ன பண்றது, பெத்துட்டேனே. ஹேட்டியோ சொன்னாலும் போ, லவ் you.
பரவாயில்ல, குத்துட்டு வரேன்.
அப்படியே கொண்டு போடியே.
நாயை பார்த்து கத்திட்டு அந்த நாய் ஓடிடுச்சு.
என்ன பண்றதுலாம் பண்ணிட்டு
அக்கா அக்கா சொல்லு, அக்கா லவ் you.
கக்கா
கடிச்சு வச்சிருண்டி.
சும்மா நீ மறந்துடி.
அப்ப I love you சொல்லு.
I hate you.